தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குருவுடைய இருக் குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல, அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ற காலம் வக்கர காலம்னு பேரு. இந்த வக்கர காலத்துல நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரி, அக்டோபர் பத்தாம் தேதி விடியற்காலை பன்னெண்டரை மணி வாக்கில், பன்னெண்டரைலேருந்து ஒரு மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எப்ப எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமா இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலேயே நடக்கிறது. ரிஷபராசிலேயே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர நிவ வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி மூணாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி மூணாம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதும் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி நான்கு மாதங்கள் இல்லை ஐந்து மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி அஞ்சு மாசத்துக்கு தான். ஆனால் முதல் ஆறு மாதங்கள் ஏழு மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி நாலு மாதங்கள் ஐந்து மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்ப ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், இரண்டு வக்கர கிரகம் இரண்டு விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல விரயஸ்தானத்துல குரு வக்ரகதி அடையிறாரு. உங்க ஏழு பத்துக்குடைய குரு வக்ரகதி அடையிறதுனால, குறிப்பா விரயஸ்தானத்துல வக்ரகதி அடையிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைத்தது போல நீங்க அவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு உதவி செய்வீங்க. ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. எப்படி ராமாயணத்துல வந்து கைகேயி வந்து தசரதனுக்கு ஹெல்ப் பண்ணாலோ அதே மாதிரி உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சப்போர்ட்டுக்கு பிரதி உபகாரம் பதில் நீங்க அவங்களுக்கு thanks கிவிங்னு சொல்லலாம். அந்த thanks கிவிங்கை இப்போ நீங்க பண்ண போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வாழ்க்கை துணை மட்டும் இல்லைங்க, உங்க கூட ஒர்க் பண்ற கலீக்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, மாடி வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க, இவங்க ஏதோ ஒரு எப்போவோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இந்த இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை ரிட்ட ரிட்டர்ன் பண்ணாமே இருந்திருப்பீங்க. இப்போ அதுக்கு வட்டியும் முதலுமா சேர்த்து வச்சு திருப்பி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, விரயஸ்தானத்தில் வக்கரகதி அடையிறதுனால உங்களுக்கு தனயோகம் அதிகரிக்கும். அதாவது தன வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம், பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த வீட்டில் மாடி எடுத்து கட்டுறதுக்கு, இல்லை வாடகை வீட்டில் இருக்குன்னா இன்னொரு பெரிய விஸ்தாரமான இடத்துக்கு மாறு மாறுதல் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன காரணம்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி வக்கர நிவர்த்தி அடையாறாரு நவம்பர் மாதம். அவர் தசமஸ்தானத்துக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன அந்த சமயத்தில் நவம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே தாய் வழியிலேயோ அல்லது தந்தை வழியிலேயோ, அதாவது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். ஆனால் இது நாள் வரைக்கும் இருந்த ஆரோக்கிய செலவு வேற, இனிமேல் வரக்கூடிய ஆரோக்கிய செலவு வேற. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவலைகள் ஜாஸ்தி இருந்திருக்கும். இனிமேல் கவலைகள் குறைந்து சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த இந்த வியாதி, அந்த வியாதி, தலை வலிக்குதுக்கு தலையில் ஆப்ரேஷன், இடுப்பில் ஆப்ரேஷன், காலில் முட்டி தேஞ்சு போச்சு, கிட்னியில் ப்ராப்ளம், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்ததெல்லாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய நாட்களாக இந்த வக்கர பெயர்ச்சி இருக்க போகிறது. உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதி அவர் பாதகாதிபதியும் கூட, பாதகாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். பெரிய பதவியில போய் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் நீங்க வேலைக்கு வேலைக்கு போறவராக இருந்தால் இந்த மாதிரி, நீங்க சொந்தமாக தொழில் பண்றவராக இருந்தால், சொந்தமாக தொழில் நிலையம் நடத்துவராக இருந்தால், இல்லை வியாபாரம் செய்கிறவராக இருந்தால் அந்த வியாபாரத்திற்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவுத்திறனை அடுத்தவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சில சமூக சேவை நிறுவனத்தில் நீங்கள் மெம்பராக இருந்தால் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுப்பார்கள். அதில் உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி தனித்திறமையின் காரணமாக you will be the centre of limelight, அந்த மாதிரி அட்ராக்ஷனாக நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணக்காரன் பின்னாடி பைத்திய பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னாடி பத்து பேருன்னு. நீங்கள் பணக்காரனா பைத்தியக்காரனான்னு தெரியாது, ஆனால் உங்களை சுற்றி ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களின் மீது மதிப்பு வைத்திருக்கக்கூடிய கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் இன்னும் மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடல் கடந்த பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் அவர்கள் அவர்கள் மூலமாகவும் கடல் கடந்த தொ தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் எங்களுக்கு நல்லது மேலும் மேலும் நடக்கிறதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னு கேட்குற வாழ்க்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கம்பல்சரியாக பண்ணணும். ஏன் குலதெய்வம் குலதெய்வம்ன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க? அது வந்து சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் வழிபட்டால் தான் ஜாதி அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஜாதி அமைப்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் முன்னோர்கள் வழி வரிசையில் போய் நிற்கிறீங்க. நீங்கள் போய் நிற்கக்கூடிய அந்த குலதெய்வத்தில் உங்களுக்கு முன்னாடி ஒரு இருபத்தோரு தலைமுறையினர் நின்றுட்டு இருக்காங்க. அரூபமாக சொரூபம் இல்லாமல் இருபத்தோரு தலைமுறையினர் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நிற்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவது மட்டுமல்லாமல் அவர்கள் குலதெய்வத்திடம் மன்றாடுவார்கள், என் குழந்தையை காப்பாத்து அப்படின்ட்டு. என்றைக்குமே என் குழந்தை நல்லா இருக்கணும்னு தான் எந்த அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இதை தவிர நீங்கள் வேப்ப மரம் எங்கெல்லாம் இருக்கோ, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து வேப்ப மரம் எங்கெல்லாம் இருக்கோ, வேப்ப மரம் இருக்கிற இடத்துக்கு ஏதோ ஒரு ஒரு ஏரிக்கரைக்கு போகிறீங்க, இல்லை குளத்தங்கரைக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வேப்ப மரம் இருக்குன்னா அந்த இடத்துல போய் ஒரு கால் மணி நேரம் உக்காருங்க. அந்த வேப்ப மர காற்று உங்கள் மேலே பட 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 உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிகள் விலகும், உங்கள் குடும்பத்தாரின் கண் திருஷ்டி விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான வாழ்க்கை அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு போய் உக்காருங்க. உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய ஜ தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர குரு வக்கர காலம், அதாவது அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.